ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
இந்த சமஸ்கிருதத்தை பற்றி ஒரு கருத்து சொன்னாரு அப்படிங்கிறதுக்காக துணை முதலமைச்சர் உதயநிதிய ராகுல் கொடுத்த இத்தாலி கண்ணாடியை போட்டு எல்லா விஷயங்களையும் பார்க்காதீங்க அப்படின்னு தமிழ்நாட்டுக்கு நேற்று வந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழ்நாடு பொறுப்பாளர் ஒருவர் பேசியிருக்கிறார் சார் செய்தியாளர் சந்திப்பில். ராகுல் கொடுத்த இத்தாலி கண்ணாடியிலிருந்து தான் இப்படி தெரியுதா, இல்ல இவங்களுடைய கோட்பாட்டில இருந்தே அது சரிதானா? எப்படி எப்படி பார்க்கிறீங்க?
சொன்னது சரியா தான் சொல்லியிருக்காரு. யுனெஸ்கோ வந்து உலகத்துல 6 மொழிகளை செம்மொழிகளை சொல்லியிருக்கு. 6 மொழிகள். அந்த 6 மொழிகள்ல வந்து என்னென்னலாம் இருக்குன்னா, லாட்டின் இருக்கு, கிரீக் இருக்கு, தமிழ் இருக்கு, சான்ஸ்கிரிட் இருக்கு, பர்ஷியன், இது மாதிரி இருக்கு. இந்த 6 மொழியிலையும் செம்மொழி ஆகிறதுக்கான தகுதி என்னென்னு சொல்லியிருக்கு. அந்த அத்தனை தகுதிகளும் உடைய ஒரே மொழி இந்த 6 மொழியில தமிழ் மட்டும்தான். இப்போ லாட்டின், சம்ஸ்கிருதம் ரெண்டுக்குமே தமிழ் அளவுக்கு வந்து செம்மையான இலக்கியங்கள் இருக்கு. பிறகு ஏன் அதுங்க தமிழ் அளவுக்கு ஈக்குவல் இல்லைன்னா, தமிழ் வந்து வாழும் மொழி, it's a spoken language. நம்ம தமிழை வந்து செந்தமிழ், பைந்தமிழ்னு ரெண்டுமே சொல்லுவோம். செந்தமிழ்ங்கிறது செம்மையான மொழி, இலக்கண கட்டுக்கோப்புடன் அமைந்த மொழி. பைந்தமிழ்ங்கிறது பயில் மொழி, பயில்கின்ற மொழி. இப்ப லாட்டினோ சம்ஸ்கிருதமோ they are not spoken language today. இன்றைக்கு பேசும் மொழிகள் கிடையாது. அதைத்தான் அவர் வந்து it's a dead லாங்குவேஜ்னு சொல்றது என்னன்னா, இன்னைக்கு பேசும் மொழி கிடையாது. ரெண்டுக்கும் ஒரே அர்த்தம் தான். இளமையுடைய வேகத்துல வந்து கொஞ்சம் பட்டவர்த்தனமா பேசுவாங்க. நம்ம வயசுக்கு வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் பூசி மொழி அதே கருத்து சொல்லுவோம். அவருடைய வேகத்தை வந்து யாரும் தப்புன்னு சொல்ல முடியாது. இதே மாதிரிதான் சனாதனத்தை பத்தி ஒண்ணு சொன்னாரு. சனாதனத்தை சொன்னோன்னா உடனே என்ன பண்ணாங்க, ஆஹா இந்து மதத்தை கேவலப்படுத்துகிறார் அதுன்னு ஆரம்பிச்சாங்க. அவர் கிளாரிஃபை பண்ணாரு, சனாதனத்துல உள்ள ஒரு குறிப்பிட்ட குறிக்கோள் அது வந்து கொசுவை போல அடித்து நொறுக்க வேண்டியதான். நான் சொன்னதுல நான் உறுதியா நிற்கிறேன். We should admire the young man, he did not back out. அவர் என்ன சொன்னாரோ அதுல உறுதியா நின்னார். அவர் என்ன சொன்னாரு, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு சொல்லி இருக்கிற இதை தத்துவத்தை நம்புறவங்க நாங்க. ஆனா பிறப்பிலேயே வந்து வர்ணாசிரம தர்மத்துப்படி பிறப்பிலேயே சில பேர் உயர்ந்தவர் சில பேர் தாழ்ந்தவர்னு சொல்றது சனாதனம். அந்த கொள்கை எங்களுக்கு ஏற்புடைத்த அல்ல, அதை கொசுவை மாதிரி அடிக்க வேண்டியதுதான். சரியா தான் சொன்னாரு, விளக்கமும் கொடுத்தாரு, சரியான விளக்கம் கொடுத்தாரு. எங்க குடும்பத்திலேயே கடவுளை கும்பிடுறவங்க இருக்காங்க, எங்க குடும்பத்திலே இருக்காங்க, அதெல்லாம் நான் என்னமோ சொல்லலையே, இந்து மதத்தை ஏத்து நான் என்னமோ சொல்லு.
அதோ
அதுக்கப்புறம் விடாம புடிச்சு தொங்கிக்கிட்டு இல்ல அவர் அதை சொல்லிட்டாரு, தப்பா தப்பா பேசிக்கிட்டு இருக்க மாதிரி தான் இதையும் பேச போறாங்க, வேற ஒண்ணும் இல்லை.
நேற்று கூட அந்த தருண் சுக் அப்படிங்கிற பொதுச் செயலாளர்கள்ல ஒருவர், பாஜக பொதுச் செயலாளர்கள்ல ஒருவர் வந்து தருண் சுக் நேற்று கூட அந்த விஷயத்த சொல்றாரு. உலகத்துல ஆரோக்கியமாக இருக்கிறது இந்து மதம் தான், அது யாருக்கும் எதிரானது இல்லை. அந்த மதத்தை பார்த்து டெங்கு கொசு அப்படின்னு சொல்றாருன்னா உதயநிதி போட்டிருக்கக்கூடிய கண்ணாடி ராகுல் கொடுத்த இத்தாலி கண்ணாடி, இத்தாலியன் கண்ணாடி தான் அப்படின்னு அவர் சொல்றாரு. இந்திய கண்ணாடியை போட்டா எல்லாம் தெரியும், அவருக்கு சரியாக தெரியும், அவர் கண்ணாடி மாட்டணும் அப்படின்னு சொல்றாரு.
இவர் மனு தர்மம்ங்கிற கண்ணாடியை மாத்தணும். இவர் மனு தர்மம்ங்கிற கண்ணாடியை மாத்தணும்.
மாத்தணும்.
மாத்திட்டு மாடர்ன் இந்தியா என்ன, மாடர்ன் வேர்ல்டு என்ன, இன்னைக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்தா இவருக்கு உண்மை விளங்கும். உளறிக்கிட்டு இருக்கவங்க மத்தவங்களை பார்த்து உளறிட்டு இருக்காங்கன்னு சொல்லக்கூடாது.
கண்ணாடி இல்லாம யாராலையும் பார்க்க முடியறது இல்லையா சார்?
இல்ல, எல்லாரும் ஒரு கண்ணாடியை போட்டுக்கிட்டே இருக்காங்க.
இந்திய பாரம்பரிய
இல்ல கண்ணாடி இல்லாம நம்ம பாக்குறோம், இவர் தான் ஒரு கண்ணாடியை மாட்டிக்கிட்டு இருக்காரு, மாட்டிக்கிட்டு மத்தவங்களும் கண்ணாடி போட்டிருக்காங்கன்னு சொல்றாரு.
இல்ல, இவங்க இந்திய கண்ணாடிக்கு லென்ஸ் மாற்றுறது அந்த பஞ்ச் ஆஃப் தாட்ஸ் ஞான கங்கை அப்படின்னு பழைய RSS president MS Golwalkar எழுதின நூல்ல இருக்கு. இந்தியாவினுடைய மொழி பிரச்சனைக்கு ஒரே தீர்வு சமஸ்கிருதம் தான் அவர் சொல்றாரு. இந்துக்கள் தன்னளவுல ஒரு தேசமாகவும் ஜாதியாகவும் மட்டும் இல்லாம பொதுவாக சமஸ்கிருத பண்பாட்டுக்கு உரியவர்கள், இந்துவுடைய தாய்மொழி சமஸ்கிருதமே அப்படின்னு அவர் அந்த பஞ்ச் ஆஃப் தாட்ஸ்ல எழுதுறாரு அப்படின்னு சொல்றாங்க. பஞ்ச் ஆஃப் தாட்ஸ்ல வேறு சில விஷயங்களும் இருக்கிறதாக முன்னாடி நான் படிச்சிருக்கிறேன். அது தத்துவ எதிரி கம்யூனிஸ்டுகள், அரசியல் எதிரி காங்கிரஸ், பண்பாட்டு எதிரிகள் மத சிறுபான்மையினர் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறதாகவும் அவர்களை அழிக்கணும் அப்படிங்கிறத வலியுறுத்தியதாகவும் முன்னாடி படிச்ச ஞாபகம் இருக்கு எனக்கு. ஆனா இப்போ அந்த மாதிரி விஷயங்களை யாரும் கோட் பண்றது இல்லை. அதை மனதளவுல வரித்து கொண்டார்கள், வெளியில அதிகமாக பேசுவது இல்லை. ஆனா செயல்பாட்டுல தனியாக டார்கெட் பண்ணி அடிக்கிறாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தை அல்லது பெரியாரிஸ்டுகளை எதிர்த்து இப்போ அவங்க கூர்மையாக தாக்குதல்களை தொடுப்பதற்கு தமிழ்நாட்டுல அரசதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும்ங்கிறது மட்டும் இருக்கிறதாக தெரியல. பண்பாட்டு ரீதியாக கம்யூனிஸ்டுகள்ங்கிற கேட்டகரிக்குள்ள, கோல்வால்கர் சொன்ன கம்யூனிஸ்டுங்கிற கேட்டகரிக்குள்ள பெரியாரிஸ்டுகள் வர்றாங்க. அதனாலதான் அப்படி திமுகவை ஒழிப்பதற்கு தீவிரமாக இருக்கிறார்கள்னு பொருள் கொள்ளலாமா?
ஆமா, அவங்களுக்கு நான் எத்தனை பேர் சொல்லியிருக்கேன்ல, திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றுவதுங்கிறது அவங்களுடைய இறுதி நோக்கம் இல்லை, இறுதி நோக்கத்தின் முதல் படி.
என்று முதல் படி.
It's step towards the final objective. Final objective என்னன்னா, திராவிடங்கிற பேர்ல இவங்க எதை சொல்றாங்களோ, மனிதர்கள் அனைவரும் பிறப்பால் சமமானவர்கள் அப்படின்னு எதை சொல்றாங்களோ அது ஒழிக்கப்பட வேண்டும்.
அது மனிதர்கள் சமமானவர்கள் அப்படிங்கிறதே வந்து இத்தாலியன் கண்ணாடியா சார்? இத்தாலி கண்ணாடினா எனக்கு வேற ஒண்ணுதான் தெரியும். இங்கிருந்து இவர்களுடைய தலைவர் மூஞ்சிங்கிறவர் அங்க போய் முசோலினியை சந்தித்து பாசிசம் தொடர்பான வகுப்புகளை கேட்டுக்கொண்டு வந்தார், அதைத்தான் இங்க செயல்படுத்துவதற்கு திட்டமாக வடித்து கொடுத்தார்கள் அப்படின்னு சொல்றதைத்தான் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இத்தாலி கண்ணாடின்னா அதுதான் தெரியுது.
ஆமா ஆமா, இவங்க இத்தாலி கண்ணாடின்னு சொல்லி தாக்குற ராகுல் காந்தியுடைய தாத்தா வந்து கொள்ளு தாத்தான்னு சொல்லுவோம், ஜவஹர்லால் நேரு.
ஆமா, ஜவஹர்லால்
அவர் ரோம்ல வந்து பிளைட்ல இருந்தாரு. முசோலினி அவரை பார்க்கணும்னு சொல்லி விருப்பப்பட்டாரு. பிளைட்ல இருந்து இறங்க மாட்டேன்னு சொல்லிட்டார் Nehru. I don't want to see that fascist. அவரை பத்தி தான் இன்னைக்கு இவங்க என்னென்னமோ பேசிட்டு இருக்காங்க.
பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி சாதாரண நிகழ்வுகள்னு எல்லாரும் கடந்து போறதுக்குள்ள மிகப்பெரிய மன உறுதி, ஒரு தெளிவான பார்வை, இது எல்லாமே வெளிப்படுது சார்.
ஆமா ஆமா, ரஷ்யா ஆயில நிப்பாட்டினாலே உனக்கு அவ்வளவுதான் அப்படின்னு சொன்ன உடனே இவர் வந்து ரிலையன்ஸ் சரிப்பா போதும்பா, நீ பண்ண லாபம் எல்லாம் போதும் நிப்பாட்டிருப்பா அப்படின்னு மோடி சொல்லி இன்னைக்கு ரஷ்யன் ஆயில் வந்து நிப்பாட்டிட்டாங்க.
பட்
முதல்ல ரஷ்யன் ஆயில் வாங்குறதே வந்து IOC மாதிரி இந்தியன் கம்பெனிஸ் கொடுத்துருக்கணும். நமக்கும் பெட்ரோல் விலை கொஞ்சம் குறைஞ்சிருக்கும், அதை செய்யல.
கொடுத்துருக்கோம்.
அடுத்து நிப்பாட்டிட்டாங்க. ரஷ்யா வந்து நமக்கு ஆழ்ந்த ரிலையபிள் நண்பராக இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸ்ல இத்தனை வருஷமா இருந்திருக்காங்க. இப்ப அவங்கள டிச் பண்ணிட்டாரு. ஏன் அமெரிக்கா மிரட்டினாங்கன்னு. இதே அமெரிக்கா தான் ஒரு இந்திரா காந்தியும் மிரட்டினாங்க. 200 டேங்க் அனுப்பியிருக்கோம், உங்க நாட்டை தூள் தூளாக்கிறோம் அப்படின்னு நிக்சன் சொன்னாரு. அந்நேரம் வந்து அவங்க என்ன சொன்னாங்க இந்திரா காந்தி அவர்கிட்ட, நிக்சன்ட்ட, ஆக நட்பு நாடு என்ற முறையில் எங்களுக்கு எச்சரிக்கை கொடுப்பது உங்களுடைய கடமை. எதை நாங்கள் ஏற்றுக்கொள்வது எதை செயல்படுத்துவது என்பதை தீர்மானிக்க வேண்டியது எங்களுடைய உரிமை அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வந்தாங்க. இந்த தகவல் வெளியில வராமலே போயிருந்திருக்கோம். இந்த தகவல் இப்ப நான் சொன்னேன்னா சரி கதை விடுறான்னு சொல்லியிருப்பாங்க. சொன்னது யார் தெரியுமா?
கிசிஞ்சர் கிசிஞ்சர் கிசிஞ்சர்.
கூட இருந்த ஹென்ரி கிசிஞ்சர். அவர் இந்த அம்மாட்ட கேட்கிறாரு வெளியில வந்து, மேடம் நீங்க இவ்வளவு ஸ்ட்ராங்கா எங்க பிரசிடென்ட் பேசியிருக்கணுமான்னு கேட்டதுக்கு மிஸ்ஸஸ் காந்தி சொன்னாங்க, போயிருச்சு 2000 மைலுக்கு தள்ள தூரத்துல இருந்துகிட்டு காலனியா மற்ற நாடுகள் நினைச்ச காலம் எல்லாம் போயிருச்சு, எங்களுக்குன்னு சொல்லி சுதந்திர உணர்வு இருக்கு அப்படின்னு சொல்லி வீரமங்கை. அவங்க எங்க, இந்த மோடி எங்க, ரெண்டுக்கு வித்தியாசம். ஏன் மோடி என்ன இந்திய பொருளாதாரத்தை காப்பாத்துறதுக்கா அமெரிக்காவுக்கு பணிஞ்சு போறாரு? யாரோ சில பேருடைய பொருளாதாரத்தை காப்பாத்துறதுக்கு பணிஞ்சு போறாரோ அப்படிங்கிற சந்தேகம் வருதுல்ல.
ஆமா,
இதுதான் வித்தியாசம். இவங்க தான் மேடையில பேசுறாங்க. இவங்களுக்கு எல்லாம் பேசுறதுக்கான அருகதையே கிடையாது. இந்தியாவை பத்தி பேசுறதுக்கு, இந்தியாவுடைய இறையாண்மையை பத்தி பேசுறதுக்கு இவங்களுக்கு அருகதையே கிடையாது. இதுதான் உண்மை.
அந்த மாதிரி பேசுவதற்கு தகுதி இல்லாத பேச்சுக்கள் நிறைய கேட்டுட்டு இருக்கிறோம் சார். அப்படிதான் சமீபத்துல ஒரு நேர்காணல்ல தமிழ்நாடு ஆளுநர் வந்து என்னென்னவோ பேசியிருக்கிறாரு. அதை நேற்று ஈரோட்டில் பேசும்போது, கோவை மேற்கு மண்டலத்துல பேசும்போது முதலமைச்சரும் சுட்டி காட்டி, இடையில ரொம்ப காலமா ஆளுநர் மேல எந்த தாக்குதலும் இல்லாம இருந்தது, இப்போ நேற்று மீண்டும் பதில் அடி கொடுத்திருக்கிறாரு முதலமைச்சர். தமிழ்நாட்டு தீவிரவாத மாநிலம் அப்படின்னு ஆளுநர் சொல்றாரு. அவர் அந்த திமிர் பேச்சை அடக்க வேண்டும் அப்படின்னு நேற்று பேசியிருக்காரு. தீவிரவாத தாக்குதலில் மக்கள் பலியாவதை பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில தடுக்க முடியல. நீங்க பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி நடக்கும்போதுதான் இந்தந்த பயங்கரவாத தாக்குதல்கள் இவ்வளவு நடந்திருக்குது. ஆனா பாஜக ஆட்சியை புகழ்ந்து பேசியிருக்கிறார் இந்த ஆளுநர். அமைதி பூங்காவாக இருக்கிற தமிழ்நாட்டை தீவிரவாத மாநிலம்னு திமிரெடுத்து பேசியிருக்கிறார். அதை அடக்க வேண்டும், திமிரை அடக்க வேண்டும்னு பேசியிருக்கிறாரு. கொஞ்சம் ஹார்ஷா இருக்கிற மாதிரி இருக்கு. ஆனா அவருடைய தத்துவ ரீதியாக பொய்களையும் புரட்டுகளையுமே பேசிட்டு இருக்கிறது இதை விட ஹார்ஷான உண்மைக்கு மாறான பேச்சாக இருக்கு சார். ரெண்டு பேச்சையும் எப்படி பாக்குறீங்க?
இவர் rn ravi கவர்னரா இல்லாம இருந்தாருன்னா சரி, யாரோ வளர்றாங்கன்னு சொல்லிட்டு கடந்து போயிடுவோம். ஒரு கவர்னர் பதவியில உட்கார்ந்துக்கிட்டு தப்பான கருத்துக்களை, பொய்யான கருத்துக்களை சொல்லும்போது அதற்கு எதிர்வினை ஆற்ற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கு. இவர் சொல்றதுல எதுல உண்மை இருக்கு? இப்ப இன்னொன்னு சொல்றேன், இன்னைக்கு இவ்வளவு பதில் சொல்றோம்ல, நம்ம முதலமைச்சர் பதில் சொல்றாரு, இடதுசாரி கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் பதில் சொல்றாரு, இதுக்கெல்லாம் அவர் பதில் சொல்லுவாரா? ஓடி போயிடுவார். நான் உளர வேண்டியதை உளறிட்டேன், நான் ஓடி போயிடுறேன்ட்டு ஓடி போயிடுவார். அதுதான் பண்ணிட்டு இருக்காரு. இதை விட ஒரு பொறுப்பின்மை என்ன இருக்க முடியும்? இவர் இந்த மாநிலத்துடைய ஆளுநர். இந்த மாநிலத்துடைய ஆளுநருக்கு இந்த மாநிலத்துடைய லா அண்ட் ஆர்டர் பத்தி கவலைப்பட வேண்டிய கடமையும் உரிமையும் இருக்கு. அதை எப்படி செயல்படுத்தணும் அப்படின்னும் அரசியல் சட்டம் சொல்லியிருக்கு. இவர் வந்து முதலமைச்சரை நேரில் அழைத்து, ஏதாவது லா அண்ட் ஆர்டர் ரொம்ப மோசமா போயிருச்சுன்னு நினைச்சாருன்னா நேரில் அழைத்து தன் கவலையை தெரிவிக்கலாம், அல்லது முதல்வருக்கு கடிதம் எழுதலாம், அல்லது இந்த ரெண்டுமே இல்லை இவங்ககிட்ட எல்லாம் சொல்லி பிரயோஜனம் இல்லை நினைச்சா இவர் வந்து குடியரசுத் தலைவருக்கு அதிகாரப்பூர்வமாக கடிதம் எழுதலாம்.
சொல்லு.
இத்தனை உரிமையும் இந்த கவர்னருக்கு இருக்கு. ஆனா பொது வெளியில இல்லாத பொய்யெல்லாம் சொல்றதுக்கு இவருக்கு உரிமை கிடையாது.
கிடையாது.
இதுதான் உண்மை.
கார்ல் மார்க்ஸை பின்பற்றுகிறவர்கள் இந்திய நாகரிகத்தையும் கலாச்சாரத்தையும் அழித்து விட்டார்கள் அப்படின்னு அவர் சொல்றாருல சார். அவங்க கையில இருக்கக்கூடிய வலிமையில அவங்க என்னென்ன பண்பாட்டை அழிச்சிட்டாங்க இந்தியால. இந்தியால அப்படி என்ன நாகரிகத்தை எல்லாரும் காப்பாத்துனாங்க கார்ல் மார்க்ஸை பின்பற்றுபவர்களால?
உடன்கட்டை ஏறுவது தவறு. ராஜா ராம்மோகன் ராய் ஒரு ஜமீன்தார் இருந்தார் பெங்கால்ல. அவர் தான் அந்த, ஆமா, அவரு ஜமீன்தார், அதனால ராஜா ராம்மோகன் ராய் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம்.
ராம்மோகன் ராய்.
அப்ப அவர் வந்து கடிதம் எழுதினார், பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுக்கு எழுதினார், எப்படிப்பட்ட கொடுமைகள் நடக்கின்றன அப்படின்னு. அந்த கடிதத்தை வந்துங்க இன்னைக்கு படிச்சு பார்த்தாலும் நமக்கு மனசு பதைக்கும். அவர் என்ன சொல்றாரு, உடம்பு பூரா எண்ணெயை தேய்ச்சி விட்டுறாங்க கணவனை இழந்த மனைவிக்கு. எண்ணெயை தேய்ச்சிட்டு அவளுக்கு பிரெயின் வாஷ் நடக்குது. இப்ப அவர் கூட நீ சதையில ஏறி உட்காந்துட்டீங்கன்னா உடனடியா நீ வந்து நேர சொர்க்கத்துக்கு போயிடுவது. குழப்பத்திலையும் துயரத்திலையும் இருக்கிற அந்த பெண் வந்து தலையசைக்கிறான். உள்ள போய் உட்கார்ந்ததுக்கு அப்புறம் 100க்கு 99 பெண்கள் சூடு தாங்காம வெளியில ஓடி வர்றாங்க. அந்த வெளியில ஓடி வர்ற பெண்களை இவங்க என்ன செஞ்சாங்க? சனாதனவாதிகள் கழிய வச்சு அவங்க காலை உடைச்சு மறுபடியும் உள்ள தூக்கி போட்டாங்க. அவர் எழுதுறாரு, இப்படிப்பட்ட கொடுமைகள் நடக்கின்றன அப்படின்னு சொன்ன உடனே பிரிட்டிஷ் கவர்மெண்ட் வந்து அதுக்கு எதிராக வந்து தடை விதிச்சு சட்டம் ஏற்றுறாங்க. சதிக்கு எதிராக தடை விதிச்சு சட்டம் ஏற்றுறாங்க. அந்நியாரம் இன்னைக்கு பேசுறாங்களே, இந்த கார்ல் மார்க்ஸ் வந்து நாட்டுக்கு எடுத்து போட்டாருன்னு சொல்லி இவங்கெல்லாம் சேர்ந்து அன்னைக்கு என்ன சொன்னாங்க, எங்க மத இதுல எல்லாம் நீங்க தலையிடக்கூடாது, அதாவது பொண்ணுங்களை போட்டு எரிக்கிறதெல்லாம் எங்க மதம் தான், அதெல்லாம் நீங்க தலையிடக்கூடாது அப்படின்னு எழுதுனவங்க. இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க பாப்போம். இவங்க சொல்றாங்க இந்திய நாட்டு தத்துவத்தை, எந்த தத்துவத்தை கார்ல் மார்க்ஸ் வந்து கெடுத்தாரு? Workers of the world unite, you nothing to lose except your chains of ஸ்லேவரின்னு சொன்னாரு. அது இவங்களுக்கு எடுக்குதா?
அவங்க எல்லா தத்துவத்தையும் அவங்க மாத்திக்கிட்டாங்க சார், அவங்களுக்கு தகுந்த மாதிரி மாத்திக்கிட்டாங்க. Capitalist of the world unite அப்படின்னு அவங்க ஒரு முழக்கத்தை உண்டாக்கி அதைத்தான் வந்து இப்போ சர்வதேசியமாக மாத்திட்டாங்க.
ஆமா, கேபிட்டலிசம் வந்தபோது மதங்கள்லாம் வந்து அடிபட்டு போயிருங்க. சவுதி அரேபிய ரூலிங் எலைட்டும் இந்தியன் ரூலிங் எலைட்டும் ஒண்ணு சேர முடியும்.
ஒண்ணு சேர முடியும்.
மதம் இடைஞ்சலாக இருக்காது.
இருக்காது இருக்காது. அதுல சாதி மதம் எல்லாம் கடந்து ஒரு ஐக்கிய முன்னணியை அவங்க கட்டிடுவாங்க எளிதாக.
ஆமா ஆமா.
யாருக்கு ஐக்கிய முன்னணி தேவையோ அவர்களை பல்வேறு காரணிகளை சொல்லி பிரிச்சுட்டு அவங்கள ஒன்றுபட விடாமல் தடுப்பதற்கு ஆயிரம் பண்பாடுகளை குறுக்க போட்டுட்டு அவங்க வந்து எல்லா பண்பாடுகளையும் தாண்டி வலிமையான ஐக்கிய முன்னணியாக சேர்ந்துருவாங்க.
ரவி தான் பேசுற பேச்சுல வந்து உண்மை இருக்கு அப்படின்னு உறுதியா நம்பினார்னா யாராவது ஒருத்தரோட பப்ளிக் டிபேட்ல அவர் கலந்துகிட்டுமே, இந்த இடதுசாரி கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க கூட யாராவது ஒருத்தர்கிட்ட பப்ளிக் டிபேட்ல கலந்துகிட்டுமே அவரு.
அந்த அவங்கெல்லாம் நாங்க பேசுவதற்கே தகுதியற்ற நபர்கள் சார். நாங்க ஆளுநர்களாக அவங்க கூட போய் நாங்க பேசணுமா? எங்க கருத்தை நாங்க பேசுறோம், அவ்வளவுதான். என்னன்னா அந்த கான்ஸ்டிடியூஷன் போஸ்ட்ல இருக்கிறதுனால நீங்க முதல்லயே சொன்ன மாதிரி பதில் சொல்ல வேண்டிய தேவை வந்து மற்றவங்களுக்கு வருது.
ஆமா.
யாரோ பேசுறாங்கன்னு கடந்து போக முடியாத ஒரு நிலை வருது. அப்படித்தான் இன்னைக்கு அப்படி நீங்க அந்த மாதிரி உடறல் பேச்சுக்கள் அப்படின்னு சாதாரணமாக மக்கள் சொல்ற பேச்சுக்களை கூட நம்ம கடந்து போக முடியாத சூழல் ஏன் இருக்குன்னா பெரிய பெரிய பொறுப்புகள் எல்லாத்துலயும் இப்படி பேசுபவர்களே இருக்கிறார்கள்ங்கிறது தான்.
ஆமா.
அதுதான் அடிப்படை சிக்கலாக இருக்குது. அதுக்கப்புறம் சார் பெரிய விஷயங்களை விட்டுட்டு சாதாரண விஷயங்களுக்கு வந்துருவோம் சார். அரசியல் தேர்தல் இந்த ஏரியாவுக்குள்ள வந்துட்டா எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்துட்டு sengottaiyan நேற்று மாலை தவெக தலைவர் விஜயை சந்திச்சிருக்கிறாரு அவருடைய இல்லத்துல. அது ஒரு பெரிய செய்தி. இது போன்ற அரசியல் தலைவர்களுக்கு இதுவரைக்கும் திறக்காத இரும்பு கதவு, கோட்டை கதவு, பனையூர் கோட்டை கதவு இப்போ லேசா திறந்திருக்குதா அப்படிங்கிற கேள்வியை சில மீடியாக்கள் முன்வைக்கிறாங்க. எப்படி அதை பார்க்கிறீங்க? இயல்பாக வந்து நிக்குதா?
இதுக்கு
அரசியல் நிகழ்வுகளினுடைய இயக்கம் வந்து இப்படி போய் நிக்குதா? இல்ல இதையெல்லாம் ஆட்டுவித்தால் யாரோ ஒருவர் ஆடாதாரோ கண்ணா மாதிரி யாரோ ஆட்டுவிக்கிறாங்களா? எப்படி அது?
மேலிருந்து ஆட்டு வைக்கிறாங்கன்னு நான் என்ன உறுதியா நம்புறேங்க. அதாவது ஏடிஎம்கே வந்து செகண்ட் லார்ஜஸ்ட் பார்ட்டிங்க நிலைமையிலிருந்து கீழே தள்ளணும், ஃபர்ஸ்ட் ஸ்டெப். அது ஆரம்பத்திலிருந்தே அதுக்கு தான் அவங்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப இவர் ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி இவங்களெல்லாம் வந்து நீங்க சேர்த்துக்கோங்கன்னு சொன்னது காரணம் என்ன? அதிமுக வலிமை பெற வேண்டும்ங்கிறத விட இவங்க 3 பேரையும் மறுபடியும் சேர்த்துக்கிட்டாருன்னா இபிஎஸ் வலிமை குறைந்து விடும், உள்ளுக்குள்ள அவங்க வந்து சேலஞ்ச் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதனால கட்சிக்குள்ள வந்து தகராறுகள் வரும், கட்சி உடைபடும், உள்ளுக்குள்ள இருந்து உடைக்கலாம். ஆனா அதுல வந்து இவர் ரொம்ப உறுதியா நிக்கிறாரு இபிஎஸ். ஆனா உறுதியா நிக்கிறது மூலம் தன்னுடைய கட்சியை வந்து பலவீனப்படுத்திக்கிட்டு இருக்காருங்கிறது உண்மைதான். இப்ப கடைசியில வந்து கட்சியில வந்து இபிஎஸ் ஒருத்தர் தான் இருக்காருங்கிற மாதிரி நிலைமை உருவாயிடலாம். இன்னைக்கு sengottaiyan வந்து தன்னுடைய கோபிச்செட்டிப்பாளையத்துல அவருக்கு இன்ஃபுளுன்ஸ் இருக்குன்னு யாராலையும் மறுக்க முடியாது. அப்ப அந்த இடத்துல வந்து இவங்களுக்கு வந்து அந்த கோயம்புத்தூர் பெல்ட் வந்து ஏடிஎம்கேக்கு இன்னும் ஸ்ட்ராங்கா இருந்து வலுத்த எதிர்ப்பை காட்ட முடியும் நிலைமையில தான் இன்னைக்கு வரைக்கும் இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அங்க வந்து ஓட்டை விழுந்திருக்குங்கிறது நிஜம். அடுத்து இன்னொன்னு என்னன்னா, இது ஒரு இமேஜை கிரியேட் பண்ண முடியும் டிவிகேக்கு, அது யாராலையும் மறுக்க முடியாது. இப்ப sengottaiyan போனாரு, கூட ஃபார்மர் எம்பி ஒருத்தவங்க போறாங்க. அடுத்து ஏடிஎம்கேவில் அதிருப்தியோடு இருக்கிற பல பேர் வந்து இன்னைக்கு செங்கோட்டையனுக்கு டிவிகேல கொடுக்கப்படுகிற முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டால் அந்த முக்கியத்துவம் தொடரும் என்றால் அதை பார்த்துட்டு இன்னும் பல பேர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏடிஎம்கே இன்னும் வீக் ஆகும். நம்ம திரும்ப திரும்ப ஒண்ணு ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கணும், 2026 ஆட்சியை பிடிப்போம்னு பாஜக நினைக்கல. அதனால அவங்களுக்கு 4 இடத்துக்கு பதிலாக 10 இடம் வந்ததுன்னா ரொம்ப பெரிய வெற்றி. அந்த 4 இடத்துல இருந்து 10 இடம் வராம போனாலும் டிஎம்கே தோத்து போச்சுன்னா இன்னும் பெரிய வெற்றி அவங்களுக்கு. அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அதுல இது ஒரு ஸ்டெப். அவங்களே ரொம்ப தெளிவாக எல்லாத்தையும் யோசிச்சு செய்யறதை நான் நினைக்கல. அவங்களுடைய அப்ஜெக்டிவ் கிளியரா இருக்கு. ஏடிஎம்கே வந்து வீக்கன் பண்ண, பலவீனப்படுத்தணும் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா இருக்கு. அதுக்கு என்னென்னு செய்யறாங்களோ அதுல என்ன பலாபலன் கிடைக்குங்கிறது வந்து சந்தேகத்துக்குரியது. ஏன்னா ஏடிஎம்கேல இருந்து இன்னைக்கு பல பேர் போனாங்கன்னா, டிவிகேக்கு போனாங்கன்னா ஏடிஎம்கே ஓட்டு வந்து கொஞ்சம் ஓட் பேங்க்ல வந்து சரிவு ஏற்படும், அது டிவிகேக்கு போகலாம். ஆனா இந்த மாதிரி சரிவு ஏற்படுறது திமுகவை எந்த விதத்துல வந்து பலவீனப்படுத்தும்? திமுகவை பலவீனப்படுத்தணும்னா அந்த இவங்க இருக்காங்களே நியூட்ரல் ஓட்டர்ஸ் ஒரு 25% இருக்காங்க. அந்த நியூட்ரல் ஓட்டர்ஸ் என்ன செய்ய போறாங்க? இந்த டிவிகே நம்பி ஓட்டு போட போறாங்களா? ஏடிஎம்கே நம்பி ஓட்டு போட போறாங்களா? இந்த நியூட்ரல் ஓட்டர்ஸ்ல பல பேர் வந்து தன்னுடைய வாக்கு வீணாக கூடாதுன்னு நினைக்கிறவங்க, நம்ம போட்ட இது வந்து கட்சி வந்து ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறவங்க. அப்ப அவங்க யாருக்கு போடுவாங்க? இன்னைக்கு உள்ள நிலவரப்படி என்னுடைய அபிப்பிராயம், அவங்கள பெரும்பான்மையோர் திமுகவுக்கு தான் போடுவாங்க. திமுகவுடைய ஓட் பேங்க் வந்து இன்டாக்டா இருக்கு. அவங்களுக்கு ஏறக்குறைய 25% சாலிட் ஓட் பேங்க் இருக்கு, அது இன்டாக்டா இருக்கு. ஏடிஎம்கேக்கு ஒரு காலத்துல 25% இருந்தது, ஏறக்குறைய 20ல இருந்து 25% இது மாதிரி வேரி ஆகிட்டு இருந்தது. அது இன்னைக்கு ரொம்ப சரிஞ்சு போயிருக்குங்கிறது உண்மைதான். அப்ப இதனால வந்து இன்னைக்கு உள்ள தேதியில வந்து பலனடைய போறதுங்கிறது வந்து இவங்க தான். ஆனால் இந்த பிஜேபி தளர மாட்டாங்க. மறுபடியும் என்ன சொல்லுவாங்க, ஏடிஎம்கே அங்க அனுப்பணும்னு பார்த்தாங்க, நிச்சயமா டிவி கூட அனுப்பலாம்னு பார்த்திருப்பாங்க. ஆனா இன்னைக்கு அதுக்கு ஏற்பட்ட சிக்கல் என்னன்னா, தன்னால் வெளியேற்றப்பட்ட sengottaiyan tvkல முக்கியமான ஆளா உட்கார்ந்திருக்கும் போது இவர் எந்த முகத்தை வச்சுட்டு இன்னைக்கு இபிஎஸ் வந்து டிவிகே கூட ஜாயின் பண்ணுவாரு? அந்த கேள்வி எழுது. இதுதான் இன்னைக்கு உள்ள நிலவரம்.
அப்போ பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டாரா சார் திரும்பவும்?
ஆமா, அதாவதுங்க அவர் வந்து வியூகம் அமைக்கிறதுல ரொம்ப பெரிய கெட்டிக்காரர் கிடையாது இபிஎஸ் வந்து. அவரு இதுல வந்து வியூகம் அமைச்சார், இதுல இவங்களுக்கு வந்து உள்ளிட ஒதுக்கீடு கொடுத்தாரு வன்னியர்களுக்கு. கொடுத்தது மூலம் தன்னை பலப்படுத்தினார், தன் கட்சியை பலவீனப்படுத்தினார். தெற்கு பகுதியில கட்சி வந்து கம்ப்ளீட்டா விழுந்துருச்சு. அவர் தான் காரணம் அதுக்கு முற்ற முழுக்க. அந்த உள்ளிட ஒதுக்கீடு கொடுக்காம இருந்திருந்தா வன்னியர்கள் சப்போர்ட் இவருக்கு வராம போயிருந்திருக்காது. வரக்கூடிய சப்போர்ட் வர வேண்டிய சப்போர்ட் வந்துகிட்டு தான் இருந்திருக்கும். இந்த பக்கம் வந்து இந்த முக்குலத்தோர் சப்போர்ட் வந்து இன்டாக்டா இருந்திருக்கும். அது எல்லாத்தையும் காலி பண்ணிட்டாரு. இதுல வெற்றி பெற்றது வந்து யாரு? ராமதாஸ் ஐயா தான். அவருக்கு ராமதாஸ் ஐயாவுக்கு உள்ளூர் தெரியும், இந்த உள்ளீடு ஒதுக்கீடு நிச்சயமா நடக்காதுன்னு தெரியும். ஆனா உள்ளீடு ஒதுக்கீடு நான் தான் வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு அவர் சொன்னார்னா வன்னியர்கள் அத்தனை பேர் நம்புவாங்க. ஏன்னா உண்மையா அதுதான்.
இல்ல, நீங்க சொல்றதுல எனக்கு வரக்கூடிய சந்தேகங்கள் கேட்கிறேன் சார். எங்களுடைய ஆணைகளை செயல்படுத்துறதுக்காகத்தான் இவங்களெல்லாம் நாங்க பயன்படுத்துறோம்னா, இபிஎஸ்க்கும் செங்கோட்டையனுக்கும் டிடிவிக்கும் ஓபிஎஸ்க்கும் இடையில எனக்கு ஒரு பெரிய வேறுபாடுன்னு தெரியலையே. அதுக்கப்புறம் எதுக்கு பிஜேபி வந்து அவங்களுக்குள்ள வேறுபாடு பார்த்து ஒருத்தருக்கு ஒருத்தர் மோத விடணும்? அவங்க ஒன்னா இருந்தாலும் சரி பிரிஞ்சு இருந்தாலும் சரி எல்லாரும் நாங்க சொல்றதை தானே கேட்க போறாங்க அப்படின்னு பிஜேபி நினைக்காதா?
இல்ல, அவங்களுக்கு வந்து இபிஎஸ் வந்து அது மாதிரி அவங்க சொல்றது முற்ற முழுக்க கேட்க மாட்டேங்கிறாரு. போனதான தொகுதி எத்தனை தொகுதி கொடுத்தாரு யோசிச்சு பாருங்க.
சரி, சீட்டு கொடுக்கல. சரி, 25 சீட்டு கொடுத்தாரு.
சீட்டு எத்தனை கொடுத்தாரு? அப்போ ஆமா, அவங்கள பொறுத்த மட்டும் இபிஎஸ் வீக்கன் பண்றது மூலம்தான் ஏடிஎம்கேயை காலி பண்ண முடியும்.
25 சீட்டு கொடுத்தாரு.
அதனால அதுக்கு என்னென்ன செய்யணுமோ அத்தனையும் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கும் sengottaiyan வந்து பிஜேபியோட நிச்சயமா ஆலோசித்திருக்கிறார். அதுக்கப்புறம் தான் இந்த முடிவு எடுத்திருக்கிறார்.
இல்ல, ஒரு தத்துவ வலிமை அப்படின்னு பாக்குறதும் அந்த நபர்கிட்ட கிடையாது.
எம்ஜிஆர் ஜெயலலிதா மாதிரி பர்சனாலிட்டி கேரிஸ்மாவும் அந்த நபர்கிட்ட கிடையாது. ஆனாலும் அதிமுகவை இப்போது காப்பாற்றி கொண்டிருப்பது இபிஎஸ் தான்ங்கிற முடிவுக்கு நீங்களோ நானும் எப்படி சார் வரோம்? நானும் அப்படிதான் நினைக்கிறேன். ஆனா அந்த முடிவுக்கு நம்ம ஏன் வரோம்?
இல்ல இல்ல இல்ல
அது சரியான முடிவு தானா?
இல்ல இபிஎஸ் பத்தி கேக்குறீங்க?
ஆமா, இபிஎஸ்க்கு.
இல்ல இபிஎஸ் பத்தி கேக்குறீங்களா?
ஆமா ஆமா.
இல்ல நம்ம அப்படி நினைக்கல. அவர் ஏடிஎம்கே காப்பாத்திக்கிட்டு இருக்காருன்னு நான் நினைக்கல. அவர் ஏடிஎம்கே வீக்கன் பண்ணிட்டு இருக்காரு. அதாவதுங்க அவருக்குள்ள நிலைமை, அவர் வந்து இவங்களையெல்லாம் சேர்த்து வச்சா தான் வீக்கன் ஆயிடுவார். இவங்களையெல்லாம் சேர்த்துக்கிட்டாருன்னா, இவங்களையும் சேர்த்துக்கிடாம தான் மட்டும் தனியா இருந்தாருன்னா ஏடிஎம்கே காலியாகிட்டே போகும். இவர் உட்காந்துக்கிட்டே தான் இருப்பார்.
எலிவளை எலிவளையானாலும் தனி வளை அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கிறார்.
ஆமா ஆமா.
அதுக்கப்புறம் நீங்க சொன்னதுல ரொம்ப முக்கியமானது, இந்த ப்ராசஸ்ல வந்து திமுக ஆட்சி அகற்றப்பட்டால் போதும் அப்படின்னு பிஜேபி நினைக்குதுன்னு நீங்க சொன்னது முக்கியமான இடமாக நான் நினைக்கிறேன். அதாவது திமுக கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கவில்லை என்றால் எந்த கட்சி எப்படிப்பட்ட ஆட்சி அமைத்தாலும், தனி கட்சி ஆட்சியா கூட்டணி ஆட்சியா எப்படிப்பட்ட ஆட்சியாக இருந்தாலும் அது நமது ஆணைகளுக்கு உட்பட்டே தான் நடக்கும் அப்படிங்கிறதுனால நாம தான் போய் கொடி கட்டணும்னு இல்லை, பிற கொடிகள் என்ன கலர்ல இருந்தாலும் அது நம்ம கொடிதான் அப்படின்னு நினைச்சுதான் அந்த கேமுக்குள்ள வர்றாங்களா? விஜயையும் தூண்டி விடுறாங்க, விஜய்க்கும் எல்லா ஸ்ட்ராட்டஜியும் போட்டு கொடுக்குறாங்க, அதிமுகவுக்கும் அதே தான் செய்யறாங்க, பிஜேபிக்கும் அதே அவங்களே தான் செய்யறாங்க. ஒரே நபர் தான் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 3 இடங்களுக்கும் ஆலோசனை சொல்கிறாரு அப்படின்ற மாதிரி தெரியுது. எப்படி அது?
எனக்கு வள்ளி திருமணம் தான் ஞாபகத்துக்கு வருது. வேலனும் நானே, வேடனும் நானே, விருத்தனும் நானே, எல்லாமே நான் தான். இவங்களுடைய நோக்கம் வந்துங்க, நான் சொன்னேன்ல, ஆனா அவங்களே அதுல இன்னைக்கு வரை, அதாவதுங்க இந்த situation is changing every day. இப்ப எம்ஜிஆர் வந்து இதை விட்டு விலகின போது, திமுக விட்டு விலகின போது கலைஞர் வந்து அதை ஒட்டு காங்கிரஸ்ன்னு சொல்லி வர்ணிச்சார் ஏடிஎம்கே. ஏன்னா கொஞ்ச நாள்ல இவர் காங்கிரஸ்ல போய் ஜாயின் பண்ணிடுவாருன்னு. காங்கிரஸுடைய நோக்கம் அதுவாக தான் இருந்தது, எம்ஜிஆர் காங்கிரஸ் சேர்த்தணும்னு. ஆனால் கலைஞர் வந்து திமுக வந்து காலி பண்ணணும்னு நினைச்ச பெரும் சக்திகள் இருந்தன கவர்மெண்ட் ஆஃப் இந்தியால. நான் பாலிடிக்ஸை மட்டும் சொல்ல, இதுல பியூரோக்ரஸிலையும் வந்து பெரிய சக்திகள்லாம் இருந்தது.
பர்சனலா
ஆமா, அவங்க எல்லாரும் வந்து எம்ஜிஆருக்கு அட்வைஸ் பண்ணது, நீங்க வந்து காங்கிரஸ்ல சேர்ந்துட்டீங்கன்னா கடல்ல கரைச்ச பெருங்காயம் ஆயிருவீங்க. ஏன்னா அடுத்து வந்து காங்கிரஸ் சிஎம் உட்காந்துருப்பீங்க, ஹை கமாண்ட்ல இருந்து ஒருத்தர் வந்து உங்களை இறக்கி விட்டுருவாரு, அதனால சேராதீங்கன்னு அட்வைஸ் பண்ணதுனால அவர் தனி கட்சியா இருந்தார். இப்ப அதே முடிவை டிவிக்கு எடுக்காதுன்னு எந்த உறுதியும் கிடையாது. இன்னைக்கு இவங்க சொல்றபடியெல்லாம் ஆடுறாங்க. ஆனா குறிப்பிடத்தக்க அளவுக்கு பலம் பெற்று வந்துட்டோம்னு ஒரு நம்பிக்கை வந்துச்சுன்னா, ஆட்சியை பிடிக்கலனாலும் 50 சீட்டை பிடிச்சேன் 30 சீட்டை பிடிச்சேங்கிற ஒரு நம்பிக்கை வந்துருச்சுன்னா, அதுக்கப்புறம் அவங்க வந்து பிஜேபி சொல்றதுக்கெல்லாம் ஆடுவாங்கிறது எந்த விதமான உத்தரவாதம் கிடையாது. BJP is firing from all the cannons, from all the cylinders, அவ்வளவுதான். அதுல எது பலிக்கும் அப்படிங்கிறது அவங்களுக்கே இன்னும் தெளிவாகல. ஆனா தொடர்ந்து இது பண்ணிட்டு இருக்காங்க.
எல்லா பக்கங்கள்லயும் பத்த வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமா ஆமா,
ரைட்டு, சரி சார், ஓகே. நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். ரொம்ப நன்றி, வணக்கம்.
கண்டிப்பா கண்டிப்பா. வணக்கம்.